வணக்கம். இந்த மாத இறுதியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளிநாடு செல்ல உள்ளார். அவர் வெளிநாடு செல்லும் முன் நடக்க போகும் சம்பவம் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். அமைச்சர் Udhayanithi Stalin தலைமையில் நடக்கும் பிரம்மாண்டமான திமுக இளைஞரணி மாநாட்டிற்கு டெல்லியிலிருந்து சில தலைவர்களை அழைத்து வருவதற்கான தீவிரமான முயற்சிகள் நடந்து வருகிறதாம். திட்டமிட்டிருந்தபடி டிசம்பர் பதினேழாம் தேதி இளைஞரணி மாநாடு நடந்து முடிந்திருந்தால் மாநாடு முடிந்ததும் வெளிநாடு கிளம்பியிருப்பார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். டிசம்பர் கடைசி வாரம் வெளிநாடு செல்வதற்காக மத்திய அரசிடம் அனுமதியும் பெற்றிருந்தது தமிழக அரசு. ஆனால் புயல் காரணமாக மாநாடு ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி இந்த மாநாடு நடைபெறுகிறது. அது முடிந்ததும் பிப்ரவரி முதல் வாரத்தில் முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடு செல்ல முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. மாநாட்டிற்கு முன்னதாக, அதாவது பொங்கல் முடிந்ததும் கவர்னர் உரையுடன் இந்த ஆண்டின் சட்டப்பேரவையின் முதல் கூட்டத்தை துவங்கலாமா என்கிற ஆலோசனையை முதல்வர் நடத்தியிருக்கிறார். இதற்கிடையே மகளிர் உரிமை மாநாட்டை கனிமொழி அண்மையில் நடத்தினார். அந்த மாநாட்டிற்கு சோனியா, பிரியங்கா உட்பட முக்கிய பெண் தலைவர்களை அழைத்து வந்து மாநாட்டை நடத்தி தேசிய அளவில் கவனத்தை ஈர்த்தார் கனிமொழி அவர்கள். அதே போல இளைஞரணி மாநாட்டிற்கு ராகுல் காந்தி உட்பட தேசிய அளவிலான இளம் தலைவர்களை அழைத்து வந்து பிரம்மாண்டப்படுத்த உதயநிதி முயற்சித்துள்ளார். டெல்லியில் ராகுலை உதயநிதி சந்தித்த போது இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார். ராகுல் காந்திக்கு ஆர்வம் இல்லை, இதனால் அவர் மேற்கொள்ளவிருக்கும் யாத்திரையை சுட்டிக்காட்டி வருவதற்கு வாய்ப்பில்லை என மறுத்துவிட்டார். கனிமொழியால் சோனியாவையும் பிரியங்காவையும் வரவழைக்க முடியும் போது உதயநிதியால் ராகுலை வரவழைத்திருக்க முடிந்திருக்க வேண்டும் என்று விமர்சனமும் இளைஞரணியிடம் இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி ஏழில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்போதைய திமுகவின் இளைஞரணி செயலாளராக இருந்தார். இளைஞரணி வெள்ளி விழா மாநாட்டை பிரம்மாண்டமாக ஸ்டாலின் நடத்தினார். அதேபோல் பிரம்மாண்டமாக திமுக சார்பாக அதன் பின் இளைஞரணி மாநாடு நடத்தப்படவில்லை. ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய அடையாளம் தேடிக் கொடுத்த மாநாடுகளில் இதுவும் ஒன்று. இந்த நிலையில்தான் அதேபோல் பிரம்மாண்ட இளைஞரணி மாநாட்டை பதினேழு ஆண்டுகளுக்கு பின் Udhayanithi Stalin நடத்த உள்ளார். முதலில் இந்த மாநாட்டை எங்கே நடத்துவது, அதாவது கொங்கு மண்டலமா மத்திய தமிழ்நாட்டிலா, எங்கு மாநாட்டை நடத்துவது என்று ஆலோசனை செய்யப்பட்டதாம். கடைசியில் கொங்கு மண்டலத்தில் மாநாட்டை நடத்தலாம் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளதாம். இதில் கோவை, தருமபுரி, நாமக்கல் எல்லாம் தேர்வு செய்யப்பட்டு கடைசியில் சேலம் இறுதி செய்யப்பட்டுள்ளதாம். லோக்சபா தேர்தலுக்கான பணிகளை கடந்த சில நாட்களாகவே திமுக தீவிரமாக செய்து வருகிறது. கடந்த லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக முப்பத்தி எட்டு இடங்களில் வென்றது. புதுச்சேரியில் ஒரு இடத்தில் வென்றது. இதே வெற்றியை இந்த முறையும் தமிழ்நாட்டில் பதிவு செய்வதற்கான தீவிரமான பணிகளை திமுக முன்னெடுத்து வருகிறது. நாற்பதுக்கு நாற்பது இடங்களில் வெல்ல வேண்டும் என்று டார்கெட் வைத்து திமுக தேர்தல் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த தேர்தல் பணிகள் திமுகவிற்கு பெரிய அளவில் பலன் கொடுக்கும் என்றும் கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.